நண்பர்களுக்கு வணக்கம். சம்மர் மெது மெதுவாக ஆரம்பிக்குது. இப்போவே வெயிலோட தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே தெரியுது. ஏப்ரல் மேலாம் வந்தால் இன்னுமே கொடுமையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கனவு தோட்டத்தில் பழ மரங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு அப்டேட் கொடுத்து சில மாதங்கள் ஆயிட்டு சில நண்பர்கள் கமெண்ட்டில் அப்டேட்டும் கேட்டிருந்தாங்க. பழமரங்களில் நிறைய அப்டேட் இருக்குது, சரி ஒரு கவரேஜ் கொடுத்துடலான்னு தான் இந்த வீடியோ. சம்மர்னால் ஒரு சில மரங்களுக்கு கொண்டாட்டம், ஒரு சில மரங்களுக்கு திண்டாட்டம். எல்லா மரங்களுமே இலையெல்லாம் உதிர்த்து சம்மருக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சம்மரில் தான் நிறைய மரங்கள் தளிர் விடுறது, பூ விடுறது எல்லாமே ஆரம்பிக்கும். மா, நெல்லி, சீத்தா இவங்க எல்லாருமே கோடை காலத்தை வரவேற்று தளிர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அவக்கடை மாதிரியான சில மரங்கள் சம்மர் ஆரம்பிக்கிறதுனாலே டல்லாயிருவாங்க. யாரெல்லாம் தோட்டத்தில் சந்தோஷமாக இருக்காங்க, யாரெல்லாம் சோகமாக இருக்காங்கன்னு விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ரொம்ப சந்தோஷமான ஒரு அப்டேட்டோட ஆரம்பிக்கலாம். நம்ம கனவு தோட்டம் ஆரம்பிக்கும் போது வச்சு விட்ட நாட்டு தென்னை பாலை விட்டு குறும்பல் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. போன ஒரு அப்டேட்லேயே பாலை விட்டுருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அது டம்மியாக தான் விட்டுருந்துச்சு. பாலை பூக்கவே இல்லை, அப்படி விரியாமலே காஞ்சு போயிட்டு இப்போ தான் பூத்து குறும்பல் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. மொத பாலையில் ஒரு குறும்பல், ரெண்டாவது பாலையில் ஒரு ரெண்டு குறும்பல்னு மெது மெதுவாக எண்ணிக்கை கூடிகிட்டே போகுது. ஆரம்பத்தில் இப்படி தான் குறும்பல் பிடிக்கும், அப்புறம் பதினஞ்சு இருபதுன்னு பிடிக்க ஆரம்பிச்சிரும். இன்னும் ஒரு சில மாதங்களில் நானே வச்ச தென்னையிலேருந்து தேங்காய் இளநீன்னு கிடைக்க ஆரம்பிச்சிரும். அப்போ அறுவடை வீடியோவாக தென்னை வளர்த்த கதையை ஒரு வீடியோவாக கொடுக்க பார்க்குறேன். மற்ற தென்னைகளும் சிறப்பாக வந்துட்டுருக்கு. காண்டமிருக வண்டு தொல்லை ஒரு தொடர்கதை மாதிரி தான் போயிட்டுருக்குது. இப்போதைக்கு பெருசாக ஆமணுக்கு பொறின்னு எதுவுமே வைக்கலை. வண்டு இருக்குதுன்னா மேலே ஏறி வண்டை பிடிச்சி காலி பண்ணிடுறேன். இன்னும் ஒரு சில வருஷங்கள் மரம் தாக்கு பிடிச்சிட்டா மரம் முத்துனதுக்கு அப்புறம் காண்டமிருக வண்டு தொல்லை பெருசாக இருக்காது. தென்னைக்கும் மற்ற மரங்களுக்கும் இனிதான் கொஞ்சம் தொழு உரம்லாம் வச்சு விடணும். இந்த சம்மரில் கொஞ்சம் ஊட்டமேட்டின தொழு உரம் மாதிரி ரெடி பண்ண முடியாதான்னு பார்க்கணும். அடுத்ததாம்மா எல்லாருமே சம்மர் ஆரம்பிச்சமே தளிர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. வச்சு விட்ட மாங்கன்னில் moovandan தான் இப்போ டாப்பில் போயிட்டுருக்குது. நல்ல உயரமாக ஒரு சின்ன மரமாக வளர்ந்து நிற்குது. மற்ற மரங்களெல்லாம் வைக்கும்போது எப்படியாட்டு கொண்டு வந்துடணும்னு ஒரு ஆர்வம் ஆரம்பத்துலேருந்தே இருந்துச்சு. moovandan கன்று வைக்கும்போது அவ்வளோ எதிர்பார்ப்போடலாம் வைக்கலன்னு தான் சொல்லணும். சின்ன நெல்லிக்கும் வாட்டர் ஆப்பிளுக்கும் நடுவில் இடைவெளி இல்லாமல் தான் வச்சு விட்டுருந்தேன். நல்லா வந்தால் சின்ன நெல்லி எடுத்துடலாம்னு நினச்சிருந்தேன். இப்போ moovandan தான் டாப்பில் வந்துட்டுருக்கு. இது நல்ல ஒரு நாட்டுக்கன்று. இன்னும் ஒரு சில வருஷங்களில் சிறப்பான ஒரு விளைச்சலை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். பங்கனப்பள்ளியும் சிறப்பாக வந்துட்டுருக்கு. கொஞ்சம் அடர்த்தியாக குட்டையாக வளருது. நிறையா பூவும் பிஞ்சுமா ஆரம்பத்துலேருந்தே விட்டுட்டு இருந்துச்சு. நான் தான் கிள்ளி போட்டுகிட்டே வந்தேன். இப்போது சம்மர் ஆரம்பித்ததும் மறுபடி பூக்க ஆரம்பிச்சிட்டு இன்னும் ஒரு வருஷம் காய்க்க விடாமல் கொண்டு வரலான்னு தான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கிளையிலெல்லாம் கவாத்து பண்ணி விட்டால் இன்னும் நல்லா வரும். முடிஞ்சால் இந்த சம்மர் முடிஞ்சதும் கவாத்து பண்ணி விடணும்.
அடுத்ததாக இமாம் பசந்த். கொஞ்சமாக ஆனால் ரொம்ப ருசியான பழங்கள் கொடுக்குற ஒரு ரகம். ஆனால் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. லேசாக கிளைமேட் சொதப்புனாலும் பூக்காது, இல்லை பிஞ்செல்லாம் உதுத்துறோம்னு சொல்கிறாங்க. நல்லா செட் ஆச்சுன்னா ஒரு மரத்துலேருந்து அதிகமாக ஒரு பத்து பதினஞ்சு பழங்கள் தான் எடுக்க முடியும். ரொம்ப சின்ன கண்ணாக வாங்கி வச்சது தான். நானும் ரொம்ப திணறி தான் வரும்னு நினச்சிருந்தேன். ஆனால் மற்ற மரங்களை விட இமாம் பசந்த் தான் பட்டாசாக வந்துட்டு இருக்குது. எப்போ பார்த்தாலும் தளிர் விட்டுகிட்டே தான் இருக்குது. தளிரோட கலரும் அடர் பிங்க் இல்லை ஊதா நிறத்தில் பார்க்குறக்கே அட்டகாசமாக இருக்குது. இதே வேகத்தில் வந்ததுன்னா தோட்டத்தில் சிறப்பான ஒரு மரமாக இமாம் பசந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். நீளம் உசுரோட தான் நிற்கிறேன், பிடுங்கி போட்டுறாதேங்கிற மாதிரி தான் அப்பப்போ தளிர் விட்டு தன்னை காப்பாற்றிக்குது. இப்போ இந்த சம்மரில் பார்த்தா மற்ற மரங்களை விட இதுதான் அட்டகாசமாக தளிர்விட்டு நிற்குது. இனி தேறி வந்துடும்னு தான் நினைக்கிறேன். செந்தூரம் தான் தேருமானு சந்தேகமாக இருக்குது. பெருசாக எந்த முன்னேற்றமும் இல்லை. இலையில ஒரு உயிரே இல்லாமல் வெளியேறி போய் தான் நிற்குது. வர்ற மழைக்காலம் வரைக்கும் பார்க்கணும். இல்லைனா இதை எடுத்துகிட்டு புதுசாக இன்னொரு செந்தூரம் வைக்க வேண்டியதான். கடைசியாக இந்த வருஷம் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன் இந்த மாங்கன்று. கிராமத்தில் இருக்கிற எங்கள் வீட்டில் ஒரு மாமரம் பற்றி சொல்லியிருந்தேன். வருஷம் ஃபுல்லாக காய்க்கும், பழத்தோட ருசி அட்டகாசமாக இருக்கும்னு. அந்த பழத்துலேருந்து விதை போட்டு கொஞ்சம் நாற்றுகள்லாம் ரெடி பண்ணி ஒன்றே ஒன்றா தோட்டத்தில் வச்சு விட்டுருக்கேன். கொஞ்சம் சுமாராக தான் வந்துட்டுருக்கு. சரியாக சம்மர் ஆரம்பிக்கும் போது வச்சு விடுற மாதிரி ஆகிப்போச்சு, அதனால் இருக்கலாம். எப்படி பிடிச்சி வருதுன்னு இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். பலா ஒரு முழு மரமாக இப்போ நிற்குது. இந்த மாதிரி சின்ன கண்ணாக வச்சது இன்றைக்கி ஒரு முழு மரமாக நிற்கிறத பார்க்குறதே ஒரு சந்தோஷம்தான். மரத்துக்கு கீழே இவ்வளோ இலைகள் போகிற மாதிரி மூடி கிடக்குது. சம்மருக்கு இனி தனி மூடாக்கெல்லாம் தேவையில்லை. இனி ஒவ்வொரு மரமும் அதோட இலைகளை உதுத்தே மூடாக்க போட்டுக்கிடும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மெது மெதுவாக முழு மரமாக ஒன்று ஒன்று வளர்ந்துட்டு வருது. தோட்டத்தில் ரெண்டு பலா இருக்குது. மஞ்சள், இன்னொன்று ஆரஞ்சு சுளைகள் உள்ள பலா. ரெண்டு மரமுமே அருமையாக வந்துட்டுருக்கு. சீக்கிரமே முதல் விளைச்சல் ஆரம்பிக்கும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வச்சு விட்டதில் பெரிய நெல்லி, அப்புறம் தென்னை, அதுக்கு அடுத்ததாக பலாவாக தான் இருக்கும்னு வெயிட்டிங். இன்னும் ஒன்று இல்லைன்னா ரெண்டு வருஷத்தில் விளைச்சல் கொடுக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். வாழைலாம் சுத்தமாக கண்டுக்காமல் விட்டு அப்போ அப்போ ஏதாட்டு குட்டி குட்டியாக தார் கிடைக்குது. அதை சந்தோஷமாக அறுவடை பண்ணிக்கிறது. கொஞ்சம் பாத்திலாம் ரெடி பண்ணி மறுபடி வாழையை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வரணும். அடுத்தது அவக்கடோ. ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்துட்டு இருக்க ஒரு மரம். மழைக்காலத்தில் ஒரு பசுமையை காட்டிட்டு இப்போ சம்மரில் அமைதியாயிரும். பெருசாக ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்காது. ஆனால் அதுக்காக ரொம்ப திணறிட்டுலாம் இருக்காது, அப்படியே நின்றுட்டு இருக்கோம். இனி தான் கொஞ்சம் மூடாக்கெலாம் போட்டு விடணும். மரம்லாம் பெருசாக வந்துட்டதுனால அதோட நிழலே இப்போ கீழே ஒரு மூடாக்கு மாதிரி மாறிடும். அதனால் நம்ம தனியாக மூடாக்கெலாம் போட்டு விடணுங்கிற அவசியம் இருக்காது. இருந்தாலும் இந்த வருஷம் மட்டும் இதுக்கு கொஞ்சம் சருகுகளை போட்டு விட வேண்டியதான். பெரிய நெல்லி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முந்தி தான் ஒரு தனி வீடியோவே ஒரு முழு விளைச்சலோட கொடுத்துருந்தேன். நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே இப்போ சம்மர் ஆரம்பிக்குதுன்னுமே பூவாக பூத்துருக்கு. மரத்தில் மொத்தமாக பூவாக தான் தெரியுது. ஆனால் இதெல்லாமே டம்மி தான், பிஞ்செல்லாம் பிடிக்காது. பூவும் அறுவடை பண்ணாமல் விட்ட காயுமா மரத்தை பார்க்குறக்கே அருமையாக இருக்குது. ஒரு முழு விளைச்சலை இந்த மரத்துலேருந்து கொடுத்தாச்சு. இனி இந்த மரம் பற்றி பெருசாக அப்டேட் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன்.
சீத்தா சம்மர் ஆரம்பிச்சுமே புது தளிர்கள் விட்டுருக்கு. மொட்டு வச்சு மடமடன்னு பிஞ்சுகள் விடவும் ஆரம்பிச்சிருக்கு. இப்போவே கொஞ்சம் காய்களும் தெரியுது. போன வருஷம் மாவு பூச்சிக்கு மொத்த விளைச்சலுமே வீணாக போச்சு. மரத்தை பார்த்தாலே தெரியும் போன வருஷத்தோட விளைச்சலெல்லாம் காஞ்சு போன காய்களாக கிடக்கும். பறிக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். இந்த வருஷம் கொஞ்சம் ஆரம்பத்தில் ஏதாட்டும் செஞ்சு மாவு பூச்சியை கட்டுப்படுத்த பார்க்கணும். சப்போட்டா ரெண்டு மரமுமே சூப்பராக வந்துட்டுருக்கு. லேட்டாக வச்சா ரெண்டாவது சப்போட்டாவும் இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. பெரிய மரமும் செம வளர்ச்சியில் வந்துட்டுருக்கு, நிறைய காய்க்குது. சப்போட்டாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் போகணும். அப்புறம் கூட கூடையாக சப்போட்டா ஒரு மரத்துலேயே பறிக்கலாம், அப்படி காய்க்க ஆரம்பிச்சிரும். மாதுளை நம்ம தோட்டத்துக்கு பெருசாக செட் ஆகிறது இல்லைன்னு நினைக்கிறேன். மரம் போன வருஷம்லாம் நிறையா பூத்துச்சு. ஒரு சில காய்களெல்லாம் காய்க்க விட்டு பார்த்தேன். ஆனால் காய்களெல்லாம் நல்லா திரட்சியாக வர்றதில்லை, விளையிறதுக்கு முந்தைய வெடிக்க ஆரம்பிச்சிருது. தோட்டத்தில் மூணு மரங்கள் நிற்குது. மாதுளை பழம் இருக்கிற விலையை பார்த்தா எல்லாமே காய்ச்சா நல்லா தான் இருக்கும். மரம்லாம் நல்லா தான் வருது. ஆனால் நல்ல பழமாக பறிக்கிறது கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும் போல். பப்பாளி நாட்டு பப்பாளின்னு நானும் விதை வாங்கி போட்டு போட்டு ஒரே ஆண் பப்பாளியாக தான் வருது. ஒரே ஒரு மரம் உருப்படியாக வந்துச்சு. ஆனால் அதுவும் நிழலில் மாட்டி கொஞ்சம் போன்சாய் ட்ரீ மாதிரி குட்டியாக தான் வந்துட்டுருக்கு. இந்த தடவை கொஞ்சம் நாற்றுகள்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு மரங்கள் வந்துட்டுருக்கு. எதாட்டு நல்லா தேறி வருதான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். முருங்கை கொஞ்சம் காமெடி ஆகி போச்சு. வீட்டில் இருக்க நாட்டு முருங்கையில் விதை போட்டு நாற்றுகள் ரெடி பண்ணியிருந்தேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் கிள்ளி விட்டு கொண்டு வந்திருக்கணும். அப்படியே விட்டு ஒரே கிளையாக பனைமரம் மாதிரி எட்டாத உயரத்துக்கு போயிட்டு இப்போ பார்த்தா இவங்க பூக்க வேற செஞ்சுருக்காங்க. வச்சு விட்டு ஒரு வருஷம்தான் இருக்கும். பரவாயில்ல, நாட்டு மரம் விதை போட்டு நாற்று வச்சு விட்டாலும் ஒரு வருஷத்துலேயே பூத்து பிஞ்சு பிடிச்சிரும் போல். இந்த கண்ணை வந்தால் வருதுன்னு ஒரு மூணு அடியில் வெட்டி விட்டு தளிர்க்குதான்னு பார்க்கலான்னு இருக்கிறேன். இப்போ பூத்துருக்கிறது பிஞ்சு பிடிக்குதான்னு பார்த்துட்டு பண்ணணும். அப்புறம் தேரலைன்னா மறுபடி புதுசாக ஆரம்பிக்க வேண்டியதான். எங்கள் வீட்டில் உள்ள முருங்கை இப்போ கொத்து கொத்தாக விளைச்சல அள்ளி விட்டுருக்கு. இந்த தடவையும் கொஞ்சம் காய்களை விதைக்குன்னு விட்டுக்கிடணும். கடைசியாக எலுமிச்சை ரகங்களுக்கு வரலாம். எலுமிச்சை கொஞ்சம் பிடிச்சி வந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ஹைப்ரிட் எலுமிச்சை ஒரு மரம் அளவுக்கு இப்போ வளர ஆரம்பிச்சிருக்கு. சீக்கிரமே காய்க்க ஆரம்பிக்கும்னு எதிர்பார்க்குறேன். இந்த நாட்டு எலுமிச்சையில் பூஞ்ச நோய் தாக்குதல் மாதிரி இலைகள் எல்லாம் கருப்பாயிட்டு இப்போ புதிய தளிர்கள் எல்லாமே நல்லாவே வருது. மெது மெதுவாக வருஷ கணக்கில் தவுண்டு தவுண்டு தான் வரும் போல். அப்படியே விட்டு பார்க்க வேண்டியதான். இன்றைக்கி வரைக்கும் உரம்லாம் போட்டு விடணும்னு நினைக்கிறதா நான் பண்ணுறதில்ல. அப்புறம் வளர்ச்சியெல்லாம் பெருசாக இருக்கும்னு எதிர்பார்க்கக்கூடாதில்ல. கொஞ்சம் நேரம் செலவிட்டால் அருமையாக வந்துடும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த நேரத்தை தான் தேடிட்டே இருக்கிறேன். கமலா ஆரஞ்சு அவ்வளோதான் நினைக்கிறேன். இலைகளெல்லாம் அதே மாதிரி மஞ்சள் அடிச்சுட்டு ஒரு மாற்றமும் வரமாட்டேங்குது. தோட்டத்தில் அத்தனை பேரும் செழிப்பாக அருமையாக வரும்போது இது மட்டும் அப்படியே தான் நிற்குது. இனி இது கூட போராடி பயன் இல்லை. எங்கள் வீட்டில் உள்ள ஆரஞ்சு மரம் வளர இடமே இல்லாமல் எப்படி இப்படி இல்லாமல் வளர்ந்து நிற்குது. ஆனால் அது கூட நிறைய காய்க்குது, மரமும் நல்லா இருக்குது. ஆனால் தோட்டத்தில் இந்த ஆரஞ்சு மரம் செட் ஆகலான்னு தான் நினைக்கிறேன். புதுசாக ஒன்று ஆரம்பிச்சு விட வேண்டியதான்.
மற்றபடி கொய்யா, ஸ்டார் ஃப்ரூட், சின்ன நெல்லி, வாட்டர் ஆப்பிளெல்லாம் சொல்லிக்கிற அளவுக்கு அப்டேட் இல்லை. அது பாட்டுக்கு வந்துட்டுருக்காங்க, அப்பப்போ விளைச்சல் கொடுத்துட்ருக்காங்க. வாட்டர் ஆப்பிள் மட்டும் இன்னும் விளைச்சல் கொடுக்க ஆரம்பிக்கலை. நான் சீக்கிரமே இது காய்ச்சிரும்னு நினச்சேன், ஆனால் வளர்ந்துக்கிட்டே தான் போகுது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மகோகனி சிறப்பாக வந்துட்டுருக்கு. இன்னுமே கவாத்து பண்ணி விடாமலே கொண்டு வந்துட்டுருக்கிறேன். மரம் நல்லா டிம்பர் ரூட்டாக வரணும்னா பக்க கிளைகள்லாம் வெட்டி விட்டுருக்கணும். நான் ஒரு உயிர் வேலி மாதிரி தான் தோட்டத்தோட கடைசியில் வேலி ஓரமாக வச்சு விட்டது. முடிஞ்சால் இந்த சம்மர்லையாவது கொஞ்சம் கவாத்து பண்ணி விடணும். தோட்டத்தை பொறுத்தவரை மரக்கன்றுகள் வைக்கும்போது குட்டி குட்டியாக அங்கொன்றும் இங்கொன்றுமா வச்சு விட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லாம் வளர்ந்து பெருசாக பெருசாக தோட்டம் ஒரு மரங்கள் நிறைஞ்ச ஒரு காடு மாதிரி மாற ஆரம்பிக்கும். நம்ம கனவு தோட்டமும் இப்படி வெறுமையாக கிடந்தது இப்போ மெது மெதுவாக ஒரு காடாக மாறிட்டுருக்கு. குருவிகள், பறவைகள்னு இனி நிறைய வர ஆரம்பிக்கும். ஒரு அருமையான இயற்கை சூழலை இந்த மரங்கள் உருவாக்கும். அப்படி ஒரு உணவு காடாக இன்னும் ஒரு சில வருஷங்களில் நம்ம தோட்டம் மாறிடும்னு நம்பிக்கை இந்த மரங்களோட வளர்ச்சியை பார்க்கும்போது இருக்குது. மரங்கள் பற்றி ஒரு அப்டேட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொடுத்துருக்கேன். பெருசாக டிப்ஸு ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்காது. ஒரு உணவு காடு எப்படி படிப்படியாக உருவாகுதுன்னு என்னோடய ஆரம்பகால வீடியோலேருந்து பார்த்தா தெரியும். இந்த வீடியோ ஒரு அனுபவ பகிர்வு, அவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.